Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான அனுபவபூர்வமான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நம்ம ஓதிட்டு அதோடைய ஒரு சிறிய ஆயத்து தான். அந்த ஆயத்தை நம்ம ஓதி முடிச்சுட்டு நம்ம துவா கேட்கணும். அப்படி துவா கேட்டுட்டோம் அப்படின்னா துவா கேட்டதுக்கப்புறம் அதுக்கு மீதமுள்ள ஆயத்தை நம்ம ஓதி முடிச்சுக்கலாம். அது என்ன சூறா அப்படின்னா சூரத்துல் அன்ஆமீன் அப்படின்னு ஒரு சூறா இருக்குது. இது 124வது ஆயத்தில் உள்ள allah என்ற இரண்டு வார்த்தைகளுக்கிடையே நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அந்த துவா ஏற்கப்படும் அது அப்படின்னு ஒரு அனுபவபூர்வமான அமல் பல ஆலிம்களுக்கும் இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயத்து தான். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோஸை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇதா ஜாஅத்துஹும் ஆயாத்தும் காலூ லன் நுஃமின ஹத்தா நுஅத மிஸ்ல மா ஊதி ரசூலுல்லாஹ். இந்த ரசூலில்லாஹ் அந்த ஆயத்து வரும்போது நம்ம துவா கேட்டதுக்கப்புறம் மீதமுள்ள ஆயத்தை நம்ம ஓதிக்கலாம். அல்லாஹு அலமு ஹைசு யஜ்அலு ரிசாலத்துஹு. அவர்களிடமிருந்து ஏதேனும் அத்தாட்சி வந்தால் அல்லாஹுடைய தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது போன்ற நபித்துவத்தை எங்களுக்கும் கொடுக்கப்படாத வரையில் நாங்கள் அதனை விசுவாசிக்கவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். அவனுடைய தூதுவத்தை எங்கு எவருக்கு அளிப்பது என்பதை அல்லாஹுதான் நன்கறிவான். இந்த விளக்கம் இந்த ஆயத்துடைய ருசூலுல்லாஹ் வரை நம்ம ஓதிட்டு அதுக்கு மீது உள்ள ஆயத்தை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா இன்ஷா allah அல்லாஹுடைய இது கிருபையினால் அந்த தேவைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எத்தனை பேருக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு இங்கே ஓதி முடிச்சுட்டு இன்ஷா allah சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.